கண்ணா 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 கண்ணா. சின்ன சின்ன பாதம் வைத்து மெல்ல மெல்ல நடந்து வா! சிங்கார மயிலைப் போல மெல்ல மெல்ல அசைந்து வா! சின்ன சின்ன பாதம் வைத்து மெல்ல மெல்ல நடந்து வா! சிங்கார மயிலைப் போல மெல்ல மெல்ல அசைந்து வா! வெண்ணெய் தருவேன் சீடை தருவேன் கண்ணா கண்ணா இங்கே வா! பாலும் தருவேன் தேனும் தருவேன் கண்ணா கண்ணா இங்கே வா! கண்ணா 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 கண்ணா. வெண்ணையுண்ட வாயால் மண்ணையுண்ட மாயனே! கண்ணன் என்னும் நாமத்தில் உலகையாளும் வேந்தனே! வெண்ணையுண்ட வாயால் மண்ணையுண்ட மாயனே! கண்ணன் என்னும் நாமத்தில் உலகையாளும் வேந்தனே! கண்ணன் புகழை நாளும் பாடி மழலையாவோம்! வரதன் அருளை வேண்டி திருவடி நிழலை அடைவோம்! தகதிமித்தோம் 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 தீர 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 நாம். தகதிமித்தோம் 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 தீர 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 நாம். சின்ன சின்ன பாதம் வைத்து மெல்ல மெல்ல நடந்து வா! சிங்கார மயிலைப் போல மெல்ல மெல்ல அசைந்து வா! பாலகனாயாடி லீலை செய்தாய் கோடி! குசேலனை போல வந்தோம் நாங்கள் உன்னை நாடி! இல்லம் வந்து நின்றால் இருள் விலகும் முன்னால்! கள்ளம் கபடமில்லா வாழ்க்கை அமையும் தன்னால்! கண்ணன் புகழை நாளும் பாடி மழலையாவோம்! வரதன் அருளை வேண்டி திருவடி நிழலை அடைவோம்! மத்ஸ்ய கூர்ம வராக சிம்ம வாமன நீயே! பரசுராம ராமன் பலராம கிருஷ்ண கல்கியும் நீயே! எல்லாம் சேர்ந்த வரதராஜன் நீயே நீயே! எல்லாம் சேர்ந்த வரதராஜன் நீயே நீயே! கண்ணா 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 சின்ன சின்ன பாதம் வைத்து மெல்ல மெல்ல நடந்து வா! சிங்கார மயிலை போல மெல்ல மெல்ல அசைந்து வா! சின்ன சின்ன பாதம் வைத்து மெல்ல மெல்ல நடந்து வா! சிங்கார மயிலை போல மெல்ல மெல்ல அசைந்து வா! வெண்ணெய் தருவேன் சீடை தருவேன் கண்ணா கண்ணா இங்கே வா! பாலும் தருவேன் தேனும் தருவேன் கண்ணா கண்ணா இங்கே வா! கண்ணா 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 கண்ணா.